ஹலோ மக்களே, உங்க எல்லாரையும் இந்த ஃபேஸ் ஆஃப் இன்டர்நேஷனல் சென்னைக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும்ன்றதுக்காக இங்க சென்னையில இருந்து பல இடத்துல இருந்து நிறைய பியூட்டிஃபுல் குயின்ஸ்லாம் வந்திருக்காங்க. வாங்க, அவங்க எல்லாரையும் நம்ம பார்க்கலாம். எல்லாரையும் கவர் பண்ணிடுங்க.
Okay ma'am.
அப்படி என்னைய கொஞ்சம் பியூட்டிஃபுல்லா காட்டிடுங்க.
Okay okay.
ஆ, என்ன கொஞ்சம் பியூட்டிஃபுல்லா கவர் பண்ணுங்க. இந்த காம்படிஷனுக்காக நான் ரொம்ப நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன்.
பார்த்தாலே தெரியுறீங்க மேடம், ரொம்ப அழகா இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க தான் வின் பண்ண போறீங்க.
கேமராமேன் சொன்ன வேலையை மட்டும் பாருங்க.
நம்ம ஒரு பொண்ணுகிட்ட பேசிடக்கூடாதே, பொறுக்காது. ஆ, இவங்க போய் இந்த காம்படிஷன்ல முத்துன மூஞ்சி மாதிரி இருக்காங்க. இவங்க இல்லாம போய் இந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
எதுக்கு இவன் என்னைய இப்படி குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்கான்? Number thirty five Asha. Asha இங்க இருக்கீங்களா? ஆஷா, எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நவறீங்களா? என்னை கூப்பிடுறாங்க, ப்ளீஸ்.
ஏன் யா ஷோ ஷோ நீங்க போங்க.
ஆஷா. ஆ, என்னது இந்த பொண்ணா? இந்த பொண்ணு எப்படி இந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்? ஐயோ நிறுத்து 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 நிறுத்து. ஆ நிறுத்துறேன் நிறுத்துறேன். அட என்னப்பா நீ ஒரு ஆட்டோ போய் இப்படியே ஓட்டுறது? தேர் ஓட்ட ஆசையா இருந்தா ஊர்வலம் ஓட்ட வேண்டியதானே, இப்படி ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்க? அப்படியே உனக்கு ஊரெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஆசை இருந்தா எங்களை இறக்கி விட்டு தனியா சுத்த வேண்டியதானே? உன்னால எவ்வளவு லேட் ஆயிடுச்சு பாரு. ஐயா தமா நில்லுமா. நீ சொன்னன்றதுக்காக ஷார்ட் கட்லாம் பூந்து சந்து பூந்தெல்லாம் பூந்து ஓட்டிட்டு வந்தா ரொம்ப தான் வாய் பேசுற. ஐயா இவ்வளவு வக்கனையா பேசுற, நீ எதுக்கு ஆட்டோல வர? பேசாம ஃளைட் புடிச்சு வந்திருக்க வேண்டியதானே? உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன நீ கிண்டல் பண்ணுவ? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? நான் மிஸ்டர் தென்காசி அழகி போட்டியில வின் பண்ண அழகினா. என் பொண்ணு ஆஷா இன்னும் கொஞ்ச நேரத்துல மிஸ் சென்னை ஆக போறா. ஆனா உன்னால இன்னைக்கு மட்டும் என் பொண்ணுனால காம்படிஷன்ல கலந்துக்க முடியாம ஆச்சு. உன்னை உன்னிலன்னு பண்ணிடுவேன். உன் யூனியன்ல சொல்லி உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஆமா சொல்லிவிட்டேன். இந்தாடி, நீ எங்க வெளியே இறங்குற? நீ உள்ளே இரு. வெளியே பாத்தியா எவ்வளவு வெயில் அடிக்குது? நீ இப்ப வெளியே வந்தீன்னா அப்படியே டேன் ஆயிடுவ. அம்மா போய் என்னன்னு விசாரிச்சுட்டு வரேன். நீ ஆட்டோலயே பத்திரமா இரு. ஏ இந்தாமா. என்னயா நீ பாட்டுக்கு ஆட்டோல வந்துட்டு காசு கொடுக்காம ஓ பாட்டுக்கு போற? காசு எங்க? ஓ துரைக்கு ரொம்ப லேட் ஆகுதோ? ஏன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி காசு வாங்கிட்டு போனா உனக்கு ஆகாதா? கொஞ்ச நேரம் இரு, அப்படியே ஓடிட மாட்டாங்க உன் காசை எடுத்துட்டு. அட சை, இன்னைக்கு காலையில யார் மூஞ்சில முழிச்சனே தெரியல, கருமம். ஆ, என் பொண்ணு யாராச்சும் பாத்தீங்களா? ஆ, எங்க போனான்னு தெரியலையே. என்னது உங்களுக்கு ஏஜ் டுவெண்ட்டி ஒன்னா? என்ன பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா இல்ல குருடு மாதிரி தெரியுதா? உங்களுக்கு ஏஜ் இருபத்தி ஒண்ணுனா கண்டிப்பா யாருனாலும் நம்ப முடியாது. உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு வயசு முப்பதுக்கு மேல இருக்கும்னு. ஆனா சார் நீங்க கண்டிப்பா ஆஷாவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா சார் அது வந்து நான் எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நவருங்க ப்ளீஸ்.
சாரி, நீங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க. இவ ஆஷா கிடையாது, இவ என் பெரிய பொண்ணு ஆனந்தி. ஆஷான்றது என்னோட சின்ன பொண்ணு, அவளுக்கு தான் இருபத்தோரு வயசு, இவளுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. ஆமா. ஓ ஓகே ஓகே, இப்போ எனக்கு தெளிவாவே புரியுது. நான் ஆக்சுவலி இதை தான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணேன், ஆனால் நீங்கள் என்னை பேசவே விடல. நான் ஆனந்தி, ஆஷான்றது என்னோட சிஸ்டர். அவளுக்காக தான் நான் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக இங்கே நின்றுட்டு இருக்கேன். அவள் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுன்றதுனால நான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓ ஓகே, சாரி. ஆஷாமா, ஆ மாமா சீக்கிரம் இங்க வா. <laughs> ஆஷா வந்துட்டா. She came. <laughs> வந்துட்டேன்க்கா. Oh sorry for coming late. It's okay. நீங்க தான் ஆஷாவா? பார்க்க உண்மையில ரொம்ப அழகா இருக்கீங்க. ஏன் பொண்ணு தான் உலக அழகியாச்சே. You know what, இன்னைக்கு காம்படிஷன்ல கூட கண்டிப்பா என்னோட பொண்ணு தான் வின் பண்ணுவா. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. ஆஷாமா டைம் ஆகுது, சீக்கிரம் சைன் பண்ணிட்டு வா, உள்ள போகணும்ல. எங்க சைன் பண்ணணும்? எங்க பண்ணுங்க madam?
So this is our net profit. Last years தான் மற்ற ஆர்கனைசேஷனை கம்பேர் பண்ணும்போது நம்மளோட ஆர்கனைசேஷனில் க்ரோத் ரொம்பவே ஹையாக இருக்கு. ப்ராஃபிட்ஸை தாண்டி நம்ம ஷேர் மார்க்கெட்ஸ்லையும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் கூட க்ரோத் ரொம்பவே நல்லா இருக்கு. அதோட ஸ்க்ரீனை தான் நான் இங்கே ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் நம்மளோட ஆஃபீஸோட க்ரோத் எந்த அளவுக்கு பூம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த அளவுக்கு ஒரு க்ரோத் கொடுக்க காரணமாக இருந்தது நம்மளோட டீம்மேட்ஸ் தான். ஸோ அவங்களால மட்டும் தான் இந்த அளவுக்கு எங்களால் எங்களோட ஆர்கனைசேஷனில் இந்த அளவுக்கு க்ரோத் கொண்டு வர முடிஞ்சிருக்கு. That's all gentlemens. Thanks for giving this opportunity. Thank you. Over to you Mister Raj sir. Raj, நான் பேப்பர் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இவங்க சைடு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே இல்லை. பேப்பர்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கம்பெனியை இப்போ நம்ம வாங்குற மூலியமா நம்ம ஃபியூச்சர்ல நிறைய ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. Not interested. ஆனா மிஸ்டர் ராஜ், உங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நம்மளோட ப்ராஜெக்ட் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இருந்தாலும் நீங்க ஏன் நாட் இன்ட்ரெஸ்டட்னு சொல்றீங்க? நீங்க எங்களோட பிரசன்டேஷனை ஒழுங்கா கவனிக்கலையா? கவனிக்காதனால தானே இப்படி பேசுறீங்க. நான் வேணா ரீ பிரசன்டேஷன் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணட்டுமா? நான் தெளிவாக தான் யோசிச்சு சொல்றேன் மிஸ்டர் சஞ்சய். எஸ், நான் ஒத்துக்கிறேன். உங்க கம்பெனி மேல நான் இன்ட்ரெஸ்டடா இருந்தேன். ஆனா இப்போ இல்லை, ஒன் இயர்க்கு முன்னாடி லாஸ்ட் இயர், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களோட கம்பெனியோட ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஹை லெவல்ல இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க காட்டுற ப்ராஃபிட்லாம் கம்ப்ளீட்டா லோ ஆயிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போதான் நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். உங்க கூட பார்ட்னர்ஷிப்பா இருக்கக்கூடிய டாப் த்ரீ எம்என்சிஏ உங்களோட காம்படிட்டர் கூட பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காங்க. இது எதனாலன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆ, இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். உங்களோட மார்க்கெட் பிளேஸ்ல இருக்கிற இருக்கிற கிளைண்ட்டோட ரேட் அதிகமாயிட்டே இருக்கு. இப்படியே கிளைண்ட் ரேட் அதிகமாயிட்டே போயிட்டு இருந்துச்சுன்னா யார் உங்க கம்பெனிக்கு வந்து ப்ராடக்ட்டை சேல்ஸ் பண்ணுவா? நீங்களே சொல்லுங்க. புது கஸ்டமர்ஸும் உள்ள வர மாட்டேங்கிறாங்க. ஆல்ரெடி இருக்க கஸ்டமர்ஸ்க்கும் உத்தரவாதம் இல்லை.
இதே மாதிரி ரிப்பீட்டடாக நடந்துட்டே இருந்துச்சுன்னா வேற வழியே இல்லை, இந்த கம்பெனி இன்னும் சில வருஷத்துல இழுத்து மூட வேண்டியதான். இதனால தான் நான் சொல்றேன் இந்த கம்பெனியை வாங்கிக்கிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. அண்ட் ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, உங்களுக்கே உங்களோட கம்பெனி மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. நீங்க இதெல்லாம் முன்னாடியே கவனிச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் உங்க கம்பெனி ஒரு டாப் லெவல்ல வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி சீப்பான ப்ரெசன்டேஷனுக்கு என்னை கூப்பிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. திரும்பி நம்ம சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா சந்திப்போம். Good bye mister Sanjay.
Oh my God, சென்னையில இவ்ளோ பிரம்மாண்டமான ஃபேஷன் ஷோ நடக்குது, ஆனா இத்தனோண்ட ரூம் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. நான் மிஸ் தென்காசி கான்சர்ட்க்கு போகும்போது இவ்ளோ பெரிய ரூம்ஸ் இருந்துச்சு தெரியுமா? அது மட்டும் இல்லாம பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஒரு ரூம் கொடுத்தாங்க. ஆனா இங்க பாருங்க, எல்லாருக்கும் சேர்த்து ஒரே ரூம் தான், ஒரே கசகசன்னு வேற இருக்கு. இப்படி இருந்தா எப்படி கான்சர்ட்ல கலந்துக்க முடியும்? எங்க இருந்து போய் ட்ரெஸ் பண்றது? கொஞ்சம் கூட ஆர்கனைசருக்கு பொறுப்பே கிடையாது. ச்சே. அம்மா, உங்க காலம் வேற, இந்த காலம் வேறம்மா. உங்க காலத்துல எல்லாம் ஆர்கனைசர்னால அசால்ட்டா நாற்பது ஐம்பது ரூம் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஆனா இந்த காலத்துல எப்படி? அது மட்டும் இல்லாம நீங்க கலந்துக்கிட்ட கான்சர்ட்ல அவ்வளவா பேர் வந்திருக்க மாட்டாங்க. அதனால உங்க எல்லாருக்கும் ரூம்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆனா இங்க பாருங்களேன், ஹண்ட்ரட் பிளஸ் பீப்புள்ஸ்க்கு மேல வந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் தனித்தனியா எப்படிமா ரூம்ஸ் ப்ரொவைட் பண்ண முடியும்? சரி சரி, அதெல்லாம் விடு, அதெல்லாம் விடு. வா ஆஷா, அங்க ஒரு இடம் காலியா இருக்கு, நம்ம போய் உட்காந்துக்கலாம். அப்பதான் உன்னால ரிலாக்ஸா உட்கார்ந்து மேக்கப் பண்ண முடியும். நீயும் கான்சர்ட்ல அழகா ஜொலிக்க முடியும். சீக்கிரமா போலாம். ஆனா அம்மா, ஐயோ ரொம்ப எக்ஸைட்டட் ஆகுறாங்கப்பா. அப்பாடா, நமக்குன்னு ஒரு இடம் கிடைச்சிருச்சு. இங்க உட்காந்து நீ ரிலாக்ஸா மேக்கப் பண்ணு. ஓகேமா. ஆஷா, இந்த உன்னோட மேக்கப் பாக்ஸ். Thank you அக்கா. ஓகே, இப்போ ஆல் செட். நீ சூப்பரா பண்ணு. எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். எங்க போற நீ இப்ப? அம்மா, என்னம்மா கேள்வி இது? நான் என்னோட இன்ஸ்டிடியூட்க்கு போறேன். அங்க எனக்காக என் பசங்க காத்துட்டு இருப்பாங்களா? அவங்களுக்கு போய் நான் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண வேணாமா? நீ இன்னைக்கு எங்கேயும் போக கூடாது ஆனந்தி. அம்மா, என்னம்மா விளையாடுறீங்களா? பசங்களுக்கு எக்ஸாம் நியரா வந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு நான் போர்ஷன்ஸ் முடிக்க வேணாமா? உன் தங்கச்சியோட உனக்கு உன்னோட இன்ஸ்டிடியூட் பசங்க தான் முக்கியம் இல்ல? உன் தங்கச்சி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய ஷோல பார்ட்டிசிபேட் பண்ண போறா. ஒரு அக்காவா நீ அவ கூட இருக்க மாட்டியா? ஆனா அம்மா, என்ன என்னம்மா பண்ண சொல்றீங்க? நான் போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும்ல. இன்னைக்கு ஒரு நாள் போய் நீ அந்த பசங்களுக்கு டியூஷன் எடுக்கலன்னா அவங்க ஒன்றும் ஃபெயிலா போயிட மாட்டாங்க. வாட் டியூஷனா? அம்மா, அது யூபிஎஸ்சி இன்ஸ்டிடியூட். அங்க போய் நான் பசங்களுக்கு கிளாஸ் எடுத்து சீக்கிரம் சிலபஸ் முடிச்சாதான் உங்களால யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். எக்ஸாம் வேற ரொம்ப நெருங்கிட்டே வருது. பசங்க வேற பயங்கர பயத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு போய் கரெக்ட் டைம்ல கிளாஸ் எடுத்தா தானே உண்டு. அண்ட் அது மட்டும் இல்லாம நாங்க அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறனால தான் எனக்கு பே பண்றாங்க. சும்மா நம்ம இஷ்டத்துக்குலாம் லீவ் போட்டுட்டு இருக்க முடியாதுமா. ஆனா அனு, அம்மா, ஆனாவாகட்டும் ஆவணாவாகட்டுமா, எனக்கு டைம் ஆகுதுமா, ப்ளீஸ்மா போ விடுங்கம்மா. ஆல்ரெடி நான் எனக்கு ஆஃப் அன் ஹவர் லேட் ஆயிடுச்சுமா. அதான் நீங்க அவ கூட இருக்கீங்களா, எனக்கு கண்டிப்பா தெரியும் ஆஷா தான் இந்த காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிப்பா. நீங்க கூட இருக்கும்போது நானே கவலைப்படணும். நான் போயிட்டு வரேம்மா. என்னமோ பண்ணு, என் சொல்லு பேச்சு நீனே கேட்கவா போற? ஓ நோ, ஆஷாமா, என்னாச்சுமா? ஏமா இப்படி கத்துற? என்னாச்சுமா? அம்மா, என்னோட பிங்க் கலர் ஷூ காணோம்மா. அது எப்படி காணா போகும்? நான் தான் ஆஷா உன் பேக்ல எடுத்து வச்சேன். அது எப்படி காணா போகும்? கூட நான் பாக்குறேன். இதோ இங்க தான் இருக்கு. அதுக்குள்ள ஏன் ஆஷா இப்படி டென்ஷன் ஆகுற? இல்ல அக்கா, உங்களுக்கு சொன்னா புரியாது. என்னோட Dress colour pale pink colour. அந்த பிங்க் கலருக்கு இந்த பிங்க் கலர் ஸ்லிப்பர் போட்டா சூட்டே ஆகாதுக்கா. போச்சு போச்சு, என் காம்படிஷன் ஃபுல்லா வீணா போச்சு. நான் இந்த மாதிரி இந்த ஷூ போட்டுட்டு போனா கண்டிப்பா எனக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. நான் இந்த காம்படிஷன்ல என்னால வின் பண்ண முடியாதுக்கா. ஆஷாமா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதம்மா. இப்படி நீ இந்த சின்ன விஷயத்துக்குலாம் ஃபீல் பண்ணினா இந்த காம்படிஷன்ல எப்படி உன்னால வின் பண்ண முடியும்? பாரு, அதுக்குள்ள ரிங்கிள்ஸ்லாம் வந்துருச்சு. இந்த சின்ன விஷயத்துக்குலாம் நீ அழுக கூடாது ஆஷாமா. ஆனா அம்மா, என்னால இப்படி மேட்சிங் இல்லாம போட்டுட்டு போக முடியாதுமா. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லயே மென்ஷன் பண்ணிருந்தாங்க எல்லாமே மேட்சிங் மேட்சிங்கா இருக்கணும்னு. இப்போ நான் இதை அன்மேட்சா போட்டு போனேன்னா கண்டிப்பா என்னால டிராபேக் ஆயிடுமா என் மேல. என்னால முடியலமா. ஆஷா, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இது ஒன்றும் அவ்வளோ டிஃபரன்ஸா இல்ல. அது லைட்டா இருக்கு, இது கொஞ்சம் டார்க்கா இருக்கு. நீ போட்டினா கண்டிப்பா பக்காவா சூட் ஆகும். இல்லக்கா, இது கண்டிப்பா சூட் ஆகாது. இது ஹார்ட் ஒன் அவுட் மாதிரி தெரியும்க்கா. அனு, இப்போ நம்ம கிட்ட வேற வழியே இல்லடா. நீ தான் போய் அதுக்கு மேட்சிங்கான ஸ்லிப்பர்ஸ் வாங்கிட்டு வரணும். ஆனா அம்மா, I am already getting late. என் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கம்மா. நான் already half an hour late ஆக்கிட்டேன். I have to go now. அக்கா ப்ளீஸ்க்கா, உங்களால மட்டும் தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்க்கா. இப்போ நீங்க இந்த ஹெல்ப் எனக்கு பண்ணாதான் என்னால கெரியருக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியும்க்கா. இதனால என்னோட கெரியர் நாசமா போனாலும் போயிரும்க்கா. ப்ளீஸ்க்கா, எனக்கு இந்த சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கக்கா, ப்ளீஸ்க்கா. ஐயோ ஆஷா, இந்த சின்ன விஷயத்துக்காக ஏன் கெரியரே நாசமா போயிடும்னு ஃபீல் பண்ற? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்ப ப்ளீஸ் எனக்காக ஸ்லிப்பர் மட்டும் வாங்கிட்டு வரீங்களா இதே கலர்ல? ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ். சரி சரி, okay, calm down calm down. என் செல்ல தங்கச்சிக்காக இது கூட பண்ண மாட்டேனா? அக்கா வாங்கிட்டு வரேன், நீ ரிலாக்ஸ் ஆயிரு. உன்னோட காம்படிஷன்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ண, எதை பத்தி ஃபீல் பண்ணாத. அக்கா உனக்காக இதே கலர்ல இந்த சென்னை சுத்தி எங்கனாலும் இதே கலர்ல ஸ்லிப்பர்ஸ் நான் உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன். ஓகே? Thank you so மச்க்கா. <laughs> சரி, வெயிட் பண்ண, அக்கா வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகேக்கா, thanks கடவுளே.